உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு தாய் உள்ளத்தோடு வந்து பங்கேற்ற ஒவ்வொருடைய காலை தொட்டு எங்களுடைய நன்றியை காணிக்கை ஆக்கி இந்த நிகழ்விலே பிள்ளைகளுடைய படிப்பு எந்த வகையிலும் தடைபட்டு போய்விடக்கூடாது என்று அன்றைக்கெல்லாம் உங்களை ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் வரவில்லை. அப்போது உங்களுக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்கள் சேவகனாக அம்மா சேரிட்டபிள் ட்ரஸ்டுடைய செயலாளர், என்னுடைய தவப்புதவியாக செயலாளராக இருக்கிற பிரியதர்ஷினி முரளி அவர்களும், என்னுடைய இரண்டாவது மக்களுக்கெல்லாம் நல்லா சேவை செய்கிறாரா, ஓட்டு போட்டாங்களே மக்கள், இல்லைன்னா அடி பிச்சர்றேன் எங்கள் அம்மாட்ட சொல்லின்னு ஒரு உதயமித்திரன் பார்த்து கொண்டே இருக்கின்றார். ஆகவே இதெல்லாம் ஒரு குடும்பமாக ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் இவ்வளவு தாய்மார்கள் இங்கே வந்து 3 மணி நேரத்துக்கு மேலாக அமர்ந்து ஒரு இராணுவ அணிவகுப்பு போல இந்த அன்னதானத்திலே பங்கேற்று சென்றார்கள் என்று சொன்னார். இது எம்ஜிஆர் கட்சியிலே, அம்மா கட்சியிலே, எடப்பாடியார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எங்கும் இது நடக்காது. நாளைய தினம் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே பத்திரகாளி அம்மனை வணங்கிவிட்டு சரியாக 9 to 10 அவருடைய எழுச்சி பயணத்தை துவங்க இருக்கின்றார். இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வளமான தமிழகம், பாதுகாப்பான தமிழகம் இன்றைக்கு உருவாக வேண்டும் என்று இந்த எழுச்சி பயணத்திலே செல்கிறார்கள். அவர் எல்லோருக்குமே ஒரு மடல் எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். இன்னொரு புறத்திலே நடைபெறுகிற அரசு பார்த்தீர்களானால் விளம்பர அரசாக இருக்கிறது. விளம்பரம்னா அவங்க அப்பா காசுல அவங்க தாத்தா காசுல விளம்பரம் பண்ணா பரவாயில்ல, சொந்த காசுல பண்ணா. மக்கள் வரி பணத்தை இங்கே நம்முடைய சட்ட பாதுகாவலர் வழக்கறிஞர் மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு இருக்கிற அரசு எப்படி செயல்படுகிறது? மக்கள் வரி பணத்திலே விளம்பரம் கொடுக்கிறார்கள், பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்கிறார்கள். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இது விளம்பர அரசாக இருக்கு என்று சொன்னார். இப்போது நாம் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். 12,585 ஊராட்சிகளில LED screen போட்டு அவங்க கையாலாகாத அரசை விளம்பரம் செய்வதற்காக ஒரு டெண்டர் போட்டிருக்காங்க. அதுல மதுரை சார்ந்தவர் தான் அந்த LED திரை. 12,585 ஊராட்சியில ஒரு ஊராட்சிக்கு 10,000 ரூபாய். அந்த LED screen எவ்வளவு வரும்? ஆனா 10,000 ரூபாய்க்கு அங்க கொடுக்கணும், உடனே பில்லு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்திருக்கு. இது எதற்கு நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இப்போது தறிகட்டு ஓடுகிற ஒரு அரசாக இந்த ஆட்சி சக்கரத்தை கட்டுப்படுத்துவதற்கு இப்ப நீங்க தேர் போகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தேர் சக்கரம் ரொம்ப வலிமையா இருக்கும். ஆனாலும் அந்த சக்கரம் வேகமா ஓடிடக்கூடாதுன்னு நம்ம அதுக்கு கட்டை போடுவோம். அப்பதான் அந்த தேர் நிலையிலே போய் மிக பாதுகாப்பாக போய் அடையும். ஆனால் இப்போது தடையே இல்லாத இந்த ஆட்சி சக்கரம் சுழல்வது என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது என்பதை மட்டும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். எந்த ஒரு இதுவுமே வந்து இப்ப பிரேக் இல்லாம ஒரு வண்டி போச்சுன்னா என்ன ஆகும்? தேவையான இடத்துல நிறுத்தணும், தேவையான இடத்துல ஸ்பீடா போகணும், ஸ்லோவா போகணும். அதுதான் ஒரு வாகனத்துக்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வேணும் என்கிற போது ஒரு அரசுக்கு ஸ்பீட் பிரேக்கர் இல்லாம நினைச்சது தாண்டோண்டி தரமா விளம்பர வெளிச்சத்தில் இந்த அரசு நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு முடிவுரை எழுதுவதற்காகத்தான் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நாளைய தினம் எழுச்சி பயணத்தை வெற்றி பஸ், வெற்றி வேல் இருக்காருல்ல, அது மாதிரி வெற்றி பஸ் நாளைய தினம் நம்முடைய திருச்செந்தூர்ல கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று அங்கே கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. இங்கே திருச்செந்தூர் முருகக் கடவுள், அங்கே பழனியிலே குடிகொண்டிருக்கிற பழனிசாமி அங்கே வேலெடுத்து புறப்படுகிறார். இங்கே சம்ஹாரம் செய்வதற்கு குடமுழுக்கு நடத்துவதைப் போல அங்கே கோவையிலே மருதமலை முருகன் குடிகொண்டிருக்கின்ற அந்த கோவையிலே அங்கே பழனியிலே குடியிருக்கின்ற பழனிசாமி எடப்பாடியார் அவர்கள் புறப்பட்டு விட்டார். இனி தமிழகம் மீட்டெடுக்கப்படும், தமிழகம் பாதுகாக்கப்படும், மக்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்யப்படும். அதற்கு இந்த குழந்தையே சாட்சி என்பதை போல நீங்கள் அனைவரும் இந்த திருமங்கலம் தொகுதியிலே நான் வந்து உங்களிடத்திலே வாக்கு கேட்டு என்னுடைய சாதனைகளை சொல்லி இந்த ஃபேவர் பிளாக் நான் தான் போட்டேன், அரசுல பரிந்துரை செய்து இந்த சாலைகள் நான் தான் போட்டேன், இந்த குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியை அமைத்து கொடுத்தோம், அதை செய்தோம், இதை செய்தோம் என்று நான் சொல்லலாம். எனக்கு வாக்களித்தீர்கள், நான் உங்களுக்கு கடமையாற்றினேன், சேவை செய்தேன், பணி செய்தேன். நான் தியாகராஜர் கல்லூரியிலே பிகாம் படித்து அதற்கு பிறகு மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் என்று சொல்லக்கூடிய சமூக அறிவியல் கல்லூரியை படித்து சைக்காலஜி படித்து அதற்கு பிறகு மதுரை அரசு கல்லூரியிலே சட்டம் பயின்று வழக்கறிஞராக பணி செய்து அதற்கு பிறகு அம்மாவுடைய கவனத்திலே என் தந்தையார் கிளைக்கழகத்துடைய செயலாளர் என்கிற அடிப்படையிலே சட்டக்கல்லூரியிலே செயலாளராக இருந்து அதற்கு பிறகு மாநில செயலாளராக, மாணவர் அணிக்கு இளைஞரணி செயலாளராக, அதற்கு பிறகு 3 முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எனக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு. நான் 3 முறையும் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் அல்ல, இங்கே இருக்கிற தொண்டர்களும் இங்கே இருக்கிற மக்களும் இந்த கட்சியின் மீது இந்த மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை. சாத்தூரிலே அம்மா முதன் முதலாக 2011 நிற்க வைத்தார்கள். அந்த மக்கள் அம்மா மீது நம்பிக்கையிலே என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். இப்போதும் நீங்கள் வேண்டுமானால் சாத்தூர் இங்கே உறவினர்கள் அதிகப்படியாக இருக்கிறீர்கள். அதனால்தான் நான் சாத்தூரை சொல்கிறேன். விமலா முதற்கொண்டு இங்கே இருக்கிறார்கள். அவருடைய கணவருடைய அண்ணன் கூட கலை, அவர் கூட இப்போ உடல் நலம் சௌகரியம் இல்லை, தொலைக்காட்சியிலே பேசுவார்கள். சாத்தூருக்கும் இங்கே நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்றைக்கும் 2011 நான் சேவை செய்து பணியாற்றியது. இன்றைக்கும் சாத்தூரிலே உதயகுமார் எப்படிப்பட்டவன் என்று கேட்டு பாருங்கள், அவர்கள் கொடுக்கிற சான்று. அதே போலதான் திருமங்கலத்திலே வாக்குகளுக்காக தமிழர்கள் கூட ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவார், எங்கள் அண்ணன் உதயகுமார் வாக்குகளுக்காக சேவை செய்வதல்ல. ஏனென்றால் இது நாம் செய்த பாக்கியம். மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு அதிகாரம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இறைவன் உங்கள் மூலமாக எங்களுக்கு கொடுத்த பாக்கியமாகத்தான் அதை கருதுகிறோமே தவிர அதை வியாபாரமாக்குவதற்கு இல்லை. என் 2 குழந்தைகள் இருக்கிறார்கள், என்னுடைய மருமகன் இருக்கிறார், என்னுடைய பேரன் இருக்கிறார். அவர்களை சாட்சியாக வைத்துதான் சொல்லுகிறேன். நான் சேவை செய்கிற வாய்ப்பை வியாபாரமாக ஒரு நாளும் நினைத்ததில்லை, நினைக்கவும் மாட்டேன் என்கிற அடிப்படையிலே தான் மக்களும் தொண்டர்களும் இன்றைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இந்த மக்கள் எங்களுக்கு அங்கீகாரம் இந்த திருமங்கலம் தொகுதிக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் சேவையை உயிர் மூச்சாக கொண்டுதான். அவை இன்றைக்கு தேர்தல் காலத்திலே எல்லோரும் வருவார்கள், அது அவருடைய உரிமை. அது தேர்தல் காலத்திலே ஜனநாயக உரிமையிலே எல்லோரும் வருவார்கள், உங்களை சந்திப்பார்கள், வாக்குகளை கேட்பார்கள், உங்களை ஆதரவை கேட்பார்கள். அதில் யாருக்கும் எந்த வருத்தமும் இல்லை, கவலையும் இல்லை. ஆனால் நீங்கள் தீர்ப்பு வழங்குகிற போது நீதிபதியாக இருந்து மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு, இறைவன் தீர்ப்பாக இரட்டை இலைக்குத்தான் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிற உரிமை எனக்கு இருக்கிறது. அந்த கடமையை செய்திருக்கிற காரணத்தினாலே உரிமையோடு நான் கேட்கிறேன். என் மீது அவதூறு சொல்வார்கள், சேற்றை வாரி வீசுவார்கள், உதயகுமார் எது செய்யவில்லை அது செய்யவில்லை என்று சொல்வார்கள். நான் அதற்கு லாலி பாடுவதற்கு நான் வரவில்லை. உதயகுமார் என்ன செய்திருக்கிறேன் என்று ஆளுகிற கட்சிக்கு திமுகவுக்கு வேண்டுமானால் இங்கே இருப்பவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வாக்களிக்கிற தாய்மார்கள் எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களுக்கு உதயகுமார் இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை இங்கே கண்ணன் மூச்சு முட்ட பட்டியலிட்டு சொன்னார். ஏனென்றால் இதெல்லாம் நாங்கள் செய்தது. இன்னைக்கு நாங்கள் கொண்டு வந்ததை அவர்கள் செய்ததாக சொல்லுகிறார். அதற்கு நான் எப்படி மறுப்பு தெரிவிப்பது? சட்டசபையிலே பேசி அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கு அரசாணை வெளியீடு செய்து அதையெல்லாம் அவர்கள் கொண்டு வந்ததாக இன்னைக்கு மேடை கிடைத்ததற்காக சொல்லுகிறார். பொய் சொல்பவர்கள் பொய் சொல்லட்டும், ஆனால் உண்மை வெல்லும், சத்தியம் வெல்லும், நியாயம் வெல்லும், இரட்டை இலை வெல்லும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வாக்களிப்பீர் இரட்டை இலை, ஆதரிப்பீர் இரட்டை இலை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக அமைவதற்கு இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரட்டை இலை மலரச் செய்ய வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி.